ஹாய், எல்லாரும் இந்த தமிழ் புத்தாண்டை நல்லா சந்தோஷமாக கொண்டாடி இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் எனக்கு தெரிஞ்ச மாதிரி கொண்டாடியிருக்கேன். அது எப்படி கொண்டாடி இருக்கேன்னு உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறதுக்கு தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி காலையில் 4 மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சிட்டேன். எழுந்திரிச்சிட்டு போய் நம்ம வந்து அந்த தாம்பூலம் ரெடி பண்ணி வச்சுருப்போம் இல்லையா, கண்ணாடியில் தெரிகிற மாதிரி கனி காணுதல், அதை போயிட்டு பார்த்துட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறமா குளித்து ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வாசலில் காவி அடித்து மாக்கோலம் போட்டிருந்தேன். அதுக்கப்புறமா மேலே வாசல்லையும் பார்த்தீங்கன்னா மாவிலையில் தோரணம் கட்டி விட்டுருந்தேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா உருளியில் பூவெல்லாம் வச்சு நல்லா அழகாக டெக்கரேஷன் பண்ணிட்டேன் வாசலில் வைக்கிறதுக்காக. நம்ம எந்த பூஜை பண்ணாலுமே இதெல்லாம் பேசிக்காக பண்ண வேண்டிய விஷயந்தான். ஏன்னா கடவுளை நம்ம வீட்டுக்கு கூப்பிட போகிறோம், அதுக்கேற்ற மாதிரி நம்ம வீட்டை அழகாக மாற்றி வச்சுக்கணும் இல்லையா, அதுக்காக தான். அலங்காரம் பண்ண உருளியை கொண்டு போய் வாசலில் ஒன்று வச்சுட்டு அப்படியே நடு வீட்டில், அதாவது பூஜை பண்ணுவோம் இல்லையா, அந்த இடத்துலையும் ஒன்று வச்சுட்டேன். அதுக்கப்புறமா அப்படியே சுவாமி படங்களுக்கெல்லாம் பூவை வச்சு விட்டுட்டேன். நான் பூஜை ரூமுக்காக ஒரு சின்ன சின்ன திங்ஸு வாங்கி ஒரு சின்ன மேக் ஓவர் கொடுத்துருக்கேன். அதை எப்படி செஞ்சுருக்கேன்றது நான் அப்புறமா ஒரு வீடியோவாக போடுறேன். அடுத்ததாக சமைக்கிறதுக்கு வந்தாச்சு. ஃபஸ்ட்டு சிவா குட்டிக்கும் ஹஸ்பண்டுக்கும் ஏதாச்சும் செஞ்சு கொடுத்துடலாமேன்ட்டு இட்லி ஊற்றிட்டு காலிஃப்ளவர் பட்டாணி போட்டு குருமா செஞ்சு கொடுத்துருந்தேன். ஏன்னா பூஜை பண்ணுற வரைக்கும் நான் இருந்துப்பேன், ஆனால் அந்த ரெண்டு குழந்தைங்களும் பசி தாங்க மாட்டாங்க, அதுக்காக தான் அவங்க ரெண்டு பேருக்கும் அதை செஞ்சு கொடுத்துட்டு அப்படியே சுவாமிக்கு நைவேத்தியம் படைக்கிறதுக்காக கேசரியும் வடையும் செஞ்சுருந்தேன். பாயாசம் செய்யலை, அதுக்கு பதிலாக பால் மட்டும் காய்ச்சி வச்சுக்கிட்டேன். ஆடம்பரமாக நிறைய பிரசாதங்கள் தான் படைச்சி வைக்கணுன்ட்டுலாம் ஒரு அவசியமும் இல்லை. நம்ம கையில் என்ன முடியுமோ அதை வந்து மன நிறைவோடு செஞ்சு கொடுத்தாலுமே கடவுளுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக ஏற்றுக்குவாங்க. நான் ஏற்கனவே பங்குனி உத்திரம்க்கு ஒரு வீடியோ போட்டிருப்பேன், அதில் சொல்லியிருப்பேன், பாசத்தோட பச்சை தண்ணியில் பச்சை கற்பூரம் ஏலக்காய் போட்டு இதுதான் பானகம்னு கடவுளுக்கு படைச்சா கூட அதையும் சந்தோஷமாக ஏற்றுப்பாங்கன்னு சொல்லியிருப்பேன். இது நானாக சொன்னது கிடையாது, எல்லா புராண கதைகளையும் இதை தான் சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு கதையிலையுமே வேறு வேறு விதமாக சொல்லியிருந்தாலுமே விஷயம் என்னமோ இது ஒன்று தான். என்ன படைக்கிறோம் அப்படின்றது முக்கியமே இல்லை, அதை எப்படி படைக்கிறோன்றது தான் முக்கியம். அதனால் நம்மளால் என்ன முடியுமோ அதை சமைச்சு வச்சா போதும், ஒன்றும் தப்பு கிடையாது. அதுலேயும் இந்த சித்திரை வைகாசியில் வர பண்டிகைகளுக்கெல்லாம் நான் கடவுளுக்கு ரொம்ப சிம்பிளாக தான் நைவேத்தியம் பண்ணுவேன். ஏன்னா இந்த வெயிலுக்கு வந்து அடுப்படியில் என்னால் ரொம்ப நேரம் நிற்க முடியாது.
நாங்கள் இருக்கிற வீடு வேற கொஞ்சம் காற்று வசதி இல்லாத வீடு. ஸோ அனல் ரொம்ப ஜாஸ்தியாக தான் தெரியும். ஒரு வழியாக எல்லாமே சமைச்சு முடிச்சுட்டு அப்படியே பூஜை ரூமுக்கு போய் சாமி கும்பிட்றதுக்காக எல்லா ஏற்பாடுகளும் செஞ்சு முடிச்சிட்டேன். இன்றைக்கி நான் பூஜை பண்ணுறதுக்கு தேர்ந்தெடுத்த நேரம் பார்த்திங்கன்னா காலையில் 10:30 11:30 கௌரி நல்ல நேரமாக இருந்தது. ஸோ நான் 11 மணிக்கெல்லாம் பூஜை வேலையை ஆரம்பிச்சிடணும் அப்படின்றதுக்காக சீக்கிரம் சீக்கிரமாக எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். பூஜை ரூமில் இருக்கிற எல்லா விளக்குலையும் திரி போட்டு எண்ணெய் ஊற்றி எல்லா விளக்கையும் ஏற்றி வச்சுட்டேன். நாம் விளக்கேற்றும் போதே கடவுள்கிட்ட நம்ம வேண்டுதல் என்னவோ அதை அப்போவே வேண்டிக்கிறணும். அதுக்கப்புறமா ஊதுவத்தி சாம்பிராணி எல்லாம் காட்டணும். இந்த ஊதுவத்தி சாம்பிராணி எல்லாம் நிலவாசப்படி, அதுக்கப்புறமா காசு வைக்கிற அந்த பீரோவில், அரிசி பானைக்கு இந்த மாதிரி இடத்துலலாம் காட்டலாம். குறிப்பாக இந்த நெருப்பு கங்கு போட்டு சாம்பிராணி தூள் அதில் போட்டு சாம்பிராணி புகை காட்டினா ரொம்ப சிறப்பு. ஆனால் இன்றைக்கி என்கிட்ட அது இல்லை, கொட்டாங்குச்சி இல்லை. அதனால் நான் வந்து கப்பு சாம்பிராணி தான் காட்டியிருக்கேன். அதுக்கப்புறமா ஒரு வாழை இலையை போட்டு அதில் நாம் என்ன சமைச்சோமோ அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வச்சு படையல் போட்டு தீப ஆராதனைகள் காட்டிக்கலாம். கண்டிப்பாக வாழை இலை தான் போடணும். எவர் சில்வர் தட்டோ இல்லை பிளாஸ்டிக் தட்டோ கண்டிப்பாக வைக்கக்கூடாது. ஸோ நாங்கள் வாழை இலையில் படையல் போட்டு வீட்டில் இருக்கிற எல்லாருமே தீப ஆராதனைகள் செஞ்சுருந்தோம். இப்படி தான் நாங்கள் இன்றைக்கி இந்த தமிழ் புத்தாண்டை கொண்டாடி இருக்கோம். காலையில் 4 மணிக்கு எழுந்ததுலேருந்து நாங்கள் என்ன என்ன வேலை பார்த்தோம், எப்படியெல்லாம் இந்த தமிழ் புத்தாண்டை கொண்டாடி இருக்கோம் அப்படின்றத உங்ககிட்ட நான் கொஞ்சம் தெளிவாக சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். இப்படி இந்த தமிழ் புத்தாண்டு கொண்டாட்டங்களை உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கிட்டதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். நீங்களும் இந்த புத்தாண்டிலிருந்து சந்தோஷமாக இருக்கணும், உங்கள் வாழ்க்கையில் எல்லா செல்வ வளங்களும் நிறைவாக கிடைக்கணும்னு நான் அந்த ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நீங்களும் எங்களுக்காக பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு முறை இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
ஐவிரல் அடியினை அருள்வேல் காக்க, கைகள் இரண்டும் கருணைவேல் காக்க, முன் கை இரண்டும் முரண்வேல் காக்க, பின் கை இரண்டும் பின்னவள் இருக்க, நாவில் சரஸ்வதி நற்றுணையாக, நாபிக் கமலம் நல்வேல் காக்க, முப்பால் நாடியை முனைவேல் காக்க, எப்பொழுதும் என்னை எதிர்வேல் காக்க, அடியேன் வசனம் அசை உள.